பேசுவாங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதான் அடி அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு நமக்கு ஒரு பழமொழியா இருக்கும். ஏன்னா நீ படித்தாலும் பேசுவான், படிக்கலனாலும் என்ன பண்ணுவான்னா பேசுவான். அவங்க என்னன்னா ஏதாவது ஒன்று பேசிட்டே இருக்கணும். இப்போ அவன்லாம் பேசுறான் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ண முடியாது. அவன் பேசுறான்றதுக்காக நம்ம மனசுல உள்ள போட்டு வச்சிருந்தோன்னா இதெல்லாம் போது படிக்கிறது, இதெல்லாம் உருப்படுமா, இது மாதிரி நம்ம எத்தனை பேரை பார்த்துருக்கோம், இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு உருப்படுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா சொல்லிட்டே இருப்பான். நிறைய பேர் சொல்லியும் சொல்லியிருப்பான். ஆனால் அதே வாய் என்ன நம்ம சொல்லும், நீ பாஸ் பண்ணி உன்னோட ஆர்டர் எடுத்து காட்டு நிற்கும் போது, தலைவரே எனக்கு தெரியும் தலைவரே நீ பாஸ் பண்றவனு அப்படி சொன்னாதான் நான் பாஸ் பண்ண சொல்லிட்டு அதே வாய் மாற்றி பேசும். அப்போ நம்ம வந்து இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மளை பற்றி ஏதாவது அவன் பேசணும், அவன் பாட்டு பேசிட்டே இருப்பான். அவன் பேசுறான்றதுக்காக நம்ம வந்து நம்ம டவுன் ஆனோம்னா அது யாருக்கு தான் நஷ்டம்? நமக்கு மட்டும் தான் நஷ்டம். அதனால ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுங்க, நம்மளால முடியும், நம்மளால முடியாதது நம்ம கிட்ட ஒப்படைக்கப்படவில்லை, நம்ம கிட்ட கரெக்டாக ஒப்படைச்சிருக்காங்க, நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு, திருப்பி அதே வாய்ப்பு நமக்கு உள்ள வந்திருக்கு. இந்த வாய்ப்பை